உதவின்னு கேட்டு வந்தவரை அவமானப்படுத்தி அனுப்பிச்சதுக்கு அதுக்கு அவர் செஞ்சது என்ன தெரியுங்களா? புதுசாக வர்ற பிஸ்னஸ் ஐடியாவுகளை கேட்டு உலகத்தில் இருக்கிற பணக்காரங்க மூலியமாக பண உதவி செய்கிற உலகம் முழுக்க பாப்புலரான நிகழ்ச்சி தான் ஷார்க் டேங்க். 2013இல் Jamie Siminoff அப்படிங்கிற இவர் தான் தன்னோட டெக்னாலஜி பிஸ்னஸை இன்ட்ரடியூஸ் பண்ணார். வீட்டுக்கு வந்து யாராவது காலிங் பெல் அடிக்கும்போது அதில் அட்டாச் ஆகிருக்கிற கேமரா மூலியமாகவே செல்லில் நம்ம எங்கே இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதுக்கு $7 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கேட்டதுக்கு அங்கே இருக்கிற இன்வெஸ்டருக்கு இந்த பொருள் விற்கிங்கிற நம்பிக்கையே இல்லை. யார் இதை வாங்க போகிறாங்கன்னு ஒருத்தர் சொல்ல, அந்த கம்பெனியோட பாதி ஷேர் எனக்கு கொடுத்துருன்னு இன்னொருத்தர் கேட்க, அந்த ஆஃபருக்கு ஒத்துக்காதனால இங்கே நிற்க வேண்டாம் கிளம்பிருன்னு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. 7 வருஷம் கழிச்சு பார்த்தப்போ இந்த இண்டோர் பெல்லுங்கிறது அமெரிக்கா முழுக்க பயங்கர ரீச் ஆயிருந்தது. தன்னோட பிஸ்னஸ் இந்த அளவுக்கு டெவலப் பண்ணதுக்கப்புறம் 2013இல் தன்னை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிச்ச அதே நிகழ்ச்சிக்கு 2020இல் சீஃப் கெஸ்டாகவும் என்ட்ரி கொடுத்து மாஸ் காட்டியிருப்பார் இந்த மனுஷன்.